அம்மா கேடு இன்னும் கொஞ்சம் ஊற்றுங்க. கேடு கேடு அம்மா இன்னும் கொஞ்சம் தேவைப்படுதுமா, நல்லா இருக்குமா? என்னம்மா பிக்கா ஊசி போடுறியா? ஏன் பிக்கா பாவம்ப்பா. ஏன் ஊசி போடுற பிக்காவுக்கு? பிக்காவுக்கு ஏன் ஊசி போடுற? பிக்காவுக்கு ஏன் ஊசி போடுற? ஆ அழுகுது சரி, எதுக்கு ஊசி போடுற? இங்க வா. மீ மீ மீட்டு மீட்டு ஒரு கடி கடி. அம்மா லைட்டாக கடிச்சுக்கோ. அத்தை பிச்சு தரவா? ம் இந்தா ஒரு கடி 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 கடிச்சிடு. சுடலை சுடலை தங்கம், சுடலம்மா. கடிச்சுக்க கடிச்சிடு. நான் கடிச்சு வாயில் வச்சுட்டேன். நல்லாக்கா? நான் வந்திருக்குமா வந்திருக்குமா. இந்த சூப்பு குடி. ம் நல்லாக்கா சூப்பு? என்ன வேணும்? என்னது? எது வேணும்? லைட்டாக சூடாக இருக்கே. இரு தங்கம், இரு தங்கம். ஆ சுடுது சுடுது சுடுது. ஏ தள்ளிப்போ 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 தரேன் அத்தா, சுடுது பாரு. இந்தா கடி கடி, இதை கடி. ஆ ஆ சுடலையா? ஏம்மா தோசையா? இதுவே நான் குடிச்சுக்கிறேம்மா கூடவே. தரேன் தங்கம், தரேன் தங்கம், அத்தை தரேன் தங்கம். நல்லா மென்று சாப்பிட்ணும். கூட அத்தா அத்தா மென்று தரேன், அத்தா மென்று தரேன். என்ன முழுங்கிட்டா? கூட அத்தை மென்று தரேன். இங்கே கூட அத்தை மென்று தரேன். ம்
என்னல என்னாச்சு?
ஆ சொல்லு. ம் முழுங்கிட்டியா? சரியான ஆளா இருக்க.
எலும்பியா எலும்பியா?
இல்லை இது கறியத்தான்.